மறுபுறம் ஆண் அடியார்களும்.
5ஆம் ஆண்டுக்கு முதல் எங்களுக்கு தெரியாத காலத்தில் செப்பு தேர், பவளத்தேர், முத்து தேர்ன்னு இருந்தது. அவங்க போர்த்துகேசர் தேரையும் கடலில் தள்ளி விட்டாங்க.
வணக்கம் வியூவர்ஸ், நயினாதீவு நாகபூசணி அம்மன் தேர் உற்சவத்துக்கு செல்றதுக்காக பல லட்சம் மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். நீண்ட வரிசையில காத்திருக்கணும். குறிகட்டுவான் ஜெட்டியிலிருந்து நயினாதீவு ஜெட்டிக்கு வந்து இந்த படகுல ஒரு தடவிலேயே 1000க்கு மேற்பட்ட மக்களை ஏற்றி கொண்டு போகுது. இதுல தான் நானும் செல்ல போறேன். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது நயினாதீவு ஜெட்டி. இதுல இறங்கி நாகபூசணி அம்மனை தரிசிக்க போறது. இப்ப உற்சவ காலமாகினால பல பணியாளர்கள் வந்து சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். இப்ப நான் கோபுர வாசலுக்கு முன்னால வந்துட்டேன். கோவிலுக்குள்ள போய் பக்தாடிகளுடைய தேர் இழுக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ஸ்ரீ நாகபூசணி அம்பிகையை தரிசிக்க என அலைகடலை தாண்டி அம்பிகையின் அருட்கடலை பெற வந்த அம்பிகை அடியார்களே, தேர் வடம் பிடிக்கின்ற அடியார்களுக்கான அறிவித்தல். அம்பாளின் தேரில் ஒரு புறம் பெண் அடியார்களும் மறுபுறம் ஆண் அடியார்களும் தேர் வடத்தை பிடித்து இழுக்குமாறு வேண்டுகின்றோம்.
கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய், கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய். அனைவருள்ளிருக்கும் ஆன்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடலாம். அழிவிலா சக்தி ஆன்ம சக்தியாய் அகத்துள்ளே உண்மையாய் ஆன்மாவாய் இருப்பதை இம்மையில் உணர்ந்து நான் இன்புற்றிருப்பதற்கு அமைதியாய் வாழ்வதற்கு அருள்வாய் வரமெல்லாம். அங்கங்கள் அனைத்தையுமே ஆதிசக்தி காத்திடம்மா. என்னை நீ ரட்சிப்பாய், என் தாயை ரட்சிப்பாய். பூரணி பூமியிலும் மேலே பவானி தாயும் திக்குகள் தோறுமே திருகுராம்பா காத்தருள்வாய். மேற்கே குறுக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா காயத்ரி கன்னிமை போல் காத்திடம்மா. வாராகி கௌமாரி நரசிம்மி ரட்சிப்பாய். சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய். அஷ்டலட்சுமி தாயே அமர்ந்திடம்மா என்னுடனே.
கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும்
அரோகரா.
55ஆம் ஆண்டுக்கு முதல் எங்களுக்கு தெரியாத காலத்தில் செப்பு தேர், பவளத்தேர், முத்து தேர்ன்னு இருந்தது. அவங்க போர்த்துகேசர் தேரையும் கடலில் தள்ளி விட்டாங்க. போர்த்துகேசர் ஆட்சியில் இந்த கோயிலை உடைச்சவங்க தேரை தள்ளினாங்க. அம்மனை கொண்டு ஐயர் ஒழித்து மறுபடியும் எடுத்து தான் இப்பொழுது அந்த ஆலயத்தில் அந்த அம்மன் ஊடுருவி வளர்ந்திருக்கின்றது. அந்த அம்மனை எந்த காலத்திலும் வெளியில் எடுக்க இயலாது. இந்தியாவில் இருந்த மணிமேகல தெய்வம் வந்து இந்த இடத்துல வரும்பொழுது அவ சிறந்து போய்விட்டார். அவ வந்தது சோறு இல்லாத இடத்துல ஆக்களுக்கு தான் தானம் கொடுக்கொண்டு வந்த இடத்துல மணிமேகல தெய்வம் இந்த பூமியில இறந்துட்டார். அப்போ இறக்கும் போது பார்த்தா இந்த இடத்துல ஆக்கள் இல்லையே, நான் சாப்பாடு கொடுக்கிறேன் ஒரு அச்சிய பாத்திரம் கொண்டு வந்தான். அந்த அச்சிய பாத்திரம் நயினாதீவில் ஏற்பட்டுள்ளார். அந்த பாத்திரம் இங்கேயே கிடந்துட்டு இன்றைக்கு அல்ல குறையாத அமுத சுரவி என்று பெயர் பெற்றது என்று சொன்னால் அந்த மணிவேலா தெய்வம் வந்து அந்த பாத்திரம் இங்கே விட்டதால் அதால தான் அமுத சுரவி. இன்றைக்கு 2000 3000 பேருக்கு அந்த அமுத சுரவியில் சாப்பாடு போட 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 அந்த சோறு இருந்தபடியே தான் இருக்கும். இன்றைக்கும் அந்த சோறு குறையாது. அதுக்கு பேர் அமுத சுரவி. அது சிங்களத்தில் நாகதீவன்டுவான், நயினாதீவு தான் உண்மையான தமிழ் பேர். சிங்களத்தில் நாகதீவு, மணிவல்லவம், மணித்தீவு, நாகதீவு, சப்ததீவு, புனித பூமி என்று இதில் கன பேர் இருக்கு.
மணி வல்லவ எனக்கு நீங்க தலைமுறை தலைமுறை இங்கதான் இருக்கிறீங்க.
இங்கதான் ஓ எங்களை இப்போ வார மகன் அஞ்சாவது தலைமுறைங்க.
உங்களோட அப்பா அம்மா
கதிரவேலு, சின்னத்தம்பி, வீராதி, கங்காரம், தர்தி. அப்போ எந்த மாதிரி அஞ்சாவது தலைமுறை. இனி அவற்ற தலைமுறை அப்படியே போக நாங்கள் செத்து போயிடும். அப்படித்தானே?
என்னாலும் இந்த புதுமையாக நடத்தி கொண்டு நீங்கள் சொல்லி
இதான் நாங்கள் எங்களை பிள்ளைகள் சொல்லி வச்சா பிள்ளை அடுத்த தலைமுறை. இப்போ எங்களை முப்பாட்டம் காலத்தில் இந்த கதையை சொன்னபடியே எங்களுக்கு தெரியும்.
ஓ இல்லாட்டி தெரியும் அவருக்கு.
நாலாவது தலைமுறைக்கு அவங்க சொல்லிட்டு செத்துட்டீங்க. முதல் தலைமுறை அம்மாவுக்கு சொல்ல, அம்மா எனக்கு சொல்ல, நான் கொண்டேன்.
சொல்லிட்டீங்க.
அப்போ இந்த வரலாறு எங்களுக்கு தெரிஞ்சபடியால் அவங்க சொன்னபடியால் எங்களுக்கு தெரியும். இல்லாட்டி இது என்ன கதை, அது என்ன கதை அவனுக்கு தெரியாது. எந்த மாதிரிக்கு இதே வரலாறு அவனுக்கு தெரியும். அவனே தண்டை உள்ளேக்கு சொல்ல போகிறான். அதுதான் அந்த உண்மையான விஷயம்.
சரி ஐயா, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.